அனைவருக்கும் அஹ், வணக்கம். அஹ், வணக்கம் சாதிக்.
வணக்கம்.
நாங்கள் இன்னொரு அலசல் நிகழ்ச்சியில் வந்து அஹ், உங்களை சந்திக்கிறதுல அஹ், பத்திரிகை கண்ணோட்டம்.
பத்திரிகை கண்ணோட்டம்.
அப்போ வந்து ம், முதலாவதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. பதவியை துறந்தார் சபாநாயகர் ரன்வெல, கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சையை அடுத்து. அப்போ இது ஒரு இப்போ ஒரு கொஞ்ச காலமாக பேசு பொருளாக இருக்கிற ஒரு செய்தி ஒன்று பட்டங்கள் சம்பந்தமாக.
ம் கலா பட்டங்கள்.
சபாநாயகர் கலாநிதி அசோக சமன் சப்புமல் ரன்வெல்ல தனது பதவியை நேற்று ராஜினாமா செய்துள்ளார். அவரது பெயருக்கு முன்பாக இடப்பட்ட கலாநிதி பட்டம் குறித்து எழுந்த பெரும் சர்ச்சையை அடுத்து அவர் தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். தற்போதைய சபாநாயகர் அசோக ரன்வெல்ல கடந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போதும் சபாநாயகராக பதவியேற்றுக் கொண்ட போதும் தன்னை கலாநிதி என்றே அடையாளப்படுத்திக் கொண்டார்.
அது மாத்திரமல்ல, அதாவது சைட்டம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்திலையும் இவர் கலாநிதி என்று சொல்லி போட்டு தான் சில இடங்களில் பேராசிரியரும் பத்திரிகைகள் அவரை விழிச்சிருக்குது
ஓ ஓ அப்படி சொல்லுது பாரு. அப்போ இப்போ வந்து அவர் ஒரு நல்ல ஒரு முயற்சியாக நல்ல ஒரு தானாக முன் எடுத்துக்காட்டாக வந்து தானே முன் வந்து இதை வந்து ம், எடுத்திருக்கிறார் பத.
எடுத்துக்காட்டாக. ம் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலையீடியும் கூட இது.
ஓ நேற்று ஒரு செய்தி ஒன்று இருந்தது வந்து இவர் இவருடைய பட்டம், அவர் சொல்கிறார் இப்போவுமே தன் பட்டம் செல்லுபடியாகும் சரியானதுன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்ன அதுக்கு ஒரு வேற வ- ஒரு வேற காலம் கேட்டிருக்கிறேன் நினைக்கிறேன். அப்போ அவர் அதை ஓ வேற இல்லை அதை நிரூபிச்சாருன்னு சொன்னால் திருப்பியும் அவருக்கு சபாநாயகர் பதவி கொடுக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
பேப்பர் குவாலிஃபிகேஷன் வர இல்லைன்னு சொல்கிறார் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரம் அந்த இவர் படிச்சேன்னு சொல்லப்பட்ட அந்த யூனிவர்சிட்டி வந்து இவர் படிக்கலைன்னு எழுத்து மூலமாக கொடுத்துருக்குது.
அப்படியே படிக்கலைன்னு சொல்லி சொல்லி
ஆனால் வேறு யூனிவர்சிட்டியோட தெரியல, பார்ப்போம்.
சரி.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த அரசாங்கம் வந்து தேர்தல் தானே, உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரலில், மாகாண சபை செப்டம்பரில், அனுர தலைமையிலான அரசு திட்டம். அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
அந்த அவர்கள் தேர்தல் காலத்திலேயே சொன்னவே ரெண்டு தேர்தலையும் வந்து நாங்கள் ஒன்று ஜனவரி அடுத்தது இதுன்னு சொல்லி இப்போ கொஞ்சம் தள்ளி இருக்கணும்.
ம்
இது ஏப்ரல்லையும் மாநசபை செப்டம்பர்லையும்
அரசாங்கம் இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னும் பின்னுக்கு போகும் போலேயும் தெரியுது.
போகும்போது இதில் நம்
இடையில மாகாண சபை நடத்துகிற இல்லைன்ற ஒரு ரில்வின் சில்வா தெரிவித்த கருத்துக்களும் வந்திருந்தது.
வந்தது
ஆனால் ஜனாதிபதி தமிழரசு கட்சியை கூப்பிட்டு அப்படி இல்லை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லி ஒரு ஆறுதல் கூறியிருந்தார்.
செய்வோம் நடத்துவோம்னு சொல்லி
இருந்தாலும் அரசாங்கத்தின் பல்வேறுபட்ட திட்டங்களோட மக்களின் அபி அதிருப்திகள் வந்திருக்கிறதால ஜனவரியில் நடத்துறதுக்கு பிளான் பண்ணின உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரலுக்கு போயிருக்குது. சில நேரம் அது இன்னும் பின்னுக்கு போகலாம்.
பின்ன போகிறோம்.
சரி, நாங்கள் என்ன செய்யறது பார்த்துட்ருப்போம்.
அடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஆங்கில பத்திரிகையில் வந்து speaker steps down following allegation over academic credentials. அது இப்போ நாங்கள் சொன்ன செய்தி தான்.
ம்
இதில் இன்னொரு விஷயம் உண்டு மேலதிகமாக கிடச்சிருக்கேன்னு சொன்னால், இதே மாதிரி வரலாற்றில் வந்து முந்தி ரெண்டு தரம் அஹ், சபாநாயகர் வந்து பதவியில் இருக்கிறார். ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆர்எஸ் பெல்பொல வந்து resigned as speaker
ம்
and to be sworn as a cabinet minister. And ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எம்ஏ பாக்கீர் மாக்கர் வந்து ரிசைன் பண்ணியிருக்கிற அந்த போஸ்ட்டில் இருந்து இதே ரீசன் போட்டிருக்கணும், ஃபார் the same reason சொல்லி. ஆனால் அது தொடர்பான மேலே தேவையில்லைன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. அது
தெரியல. அடுத்த ஒரு செய்தி அண்மையில் ஃபேஸ்புக்கிலையும் வந்து சமூக ஊடகங்கள்லையும் ஒரு வைரலான விடயம்தான் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
ஒருங்கிணைப்பு
இதில் வந்து யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனா எம்பி குழப்பம், அவரை வெளியேற்றக்கூடிய அதிகாரிகள் என்று ஒரு ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அதே நேரம் இன்னொரு செய்தியும் வந்திருக்கிறது, அரச உத்தியோகத்தர்களுடன் அணுகுவதற்கு முறை உள்ளது, அர்ச்சுனா எம்பியின் செயல்பாடு குறித்து ஸ்ரீதரன் எம்பி கருத்து என்றும் செய்திகள் வந்திருக்கிறது. வழமையான சில கேள்வி கேட்ட இடங்களில் பிரச்சனைகளும் ச இதுக்கு பல்வேறுபட்ட கருத்துக்களை இப்போ சமூக ஊடகங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறது.
ஊடகங்களில் வந்து வைக்கணும்.
எதுவே நல்லது நடந்தால் சரி என்று நாங்கள் அடுத்த செய்திக்கு போவோம்.
அடுத்ததாக வந்து ஒரு செய்தி வந்திருக்கு தமிழ் பத்திரிகையில். வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு விசேட நிதி ஒதுக்கீடு அவசியம், ஒருங்கிணைப்பு குழுவில் வலியுறுத்திய கஜேந்திரகுமார். அப்போ உங்களுக்கு தெரியும், எங்களோட சைக்கிள் கட்சியை சேர்ந்த கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போரால் பாதிக்கப்பட்ட மாகாணங்கள், எனவே அவற்றுக்கு என்று விசேட திட்டத்தை வகுத்து நிதி ஒதுக்கீடு செய்தோ வெளிநாட்டு உதவிகள் பெற்றோ வடக்கு கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியார்னு சொல்லி வந்திருக்கு. ஆனால் இப்போ இது ஒரு இது ஒரு நல்ல விஷயம் உண்டு. ஆனால் எவ்வளோ தூரத்துக்கு தனியாக நிதியை கையாளுறதுக்கோ அல்லது எங்களுக்குன்னு சொல்லி வடக்கு கிழக்குன்னு சொல்லி நிதியை பெறுறதுக்கோ வந்து மத்திய அரசாங்கம் வந்து அனுமதிக்கும்னு சொல்லி தெரியாது. இப்போ நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா கூட இது வந்து இருக்கலாம்.
ஆனால் கேட்குறதுல நியாயம் இருக்குதானே, தாரது அவங்களோட பெருந்தன்மை.
கேட்குறதுல நியாயம் இருக்கு, கேட்குறதுல நியாயம் இருக்குது.
அடுத்த ஒரு ஆங்கில செய்தி, இது அந்த டிகிரி சம்மந்தப்பட்டது தான். Fake titles of M Ps on parliamentary website, explanation called from parliamentary employees, communication department of parliament apologises to justice minister Harshana Nanayakkara. இந்த ஹர்ஷன நாணயக்கார நிதி நீதி அமைச்சர் அவர் வந்து டாக்டருண்டோ ப்ரொஃபுண்டோ அவர் எங்கேயும் தெரிவிக்க இல்லை. ஆனால் பார்லிமெண்ட் வெப்சைட்டில் அவர் கொடுத்த ப தகவலின் அடிப்படையில் ஏதோ ஒரு பிழையாகவோ டாக்டர் என்ற ஒரு விழிப்பு டைட்டில் போடப்பட்டிருக்குது.
போட்டுட்டு
அதை வந்து பார்லிமெண்ட் எம்ப்ளாயீஸை நாங்கள் தான் தவறுதலாக போட்டு நாங்கள் ரிமூவ் பண்ணணும்னு ரிமூவ் பண்ணிருக்காங்க. அது அவங்களே சம்மந்தமான ஒரு விசாரணை ஒன்றையும் ஒரு விளக்கம் ஒன்றை கேட்டு அறிந்திருக்காங்க, தெரியாமலே எடுத்திருக்கிறாங்க.
இப்போ அவருக்கு தெரியாமலே போட்டு அவருக்கு தெரியாமல் எடுத்திருக்கலாம் வந்து
இது வந்து இருந்த இந்த பிரச்சனைக்குள்ளால அவர் முதல்ல ஒரு பிழையானாலா சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறத நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. போலி பதிவுடன் ஆறாயிரம் கார்கள் நாடு முழுவதிலும் பயன்பாட்டில், சட்டபூர்வமாக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கண்டறிவது எவ்வாறுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு தமிழ் பத்திரிகையில. நடந்தேன்னு சொன்னால், இந்த வாகனங்கள் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக வந்து மூன்று வருடங்களுக்கு மேலே இறக்குமதி செய்யலான் இருக்கேக்குள்ள ஓ பொருளாதாரத்துக்கு கட்ட ஆகல, அதுக்குள்ளே வந்து முறைகேடான முறையில் வந்து லஞ்சம் அதில் கொடுத்து வந்து ஆறாயிரம் கார்கள் வந்து சொகுசு கார்கள் இறக்கப்பட்டிருக்கு.
கோவிட்ல இருந்து பொருளாதார தட்டு பிரச்சனைகளுக்குள்ளால ம்
அந்த ஆறாயிரம் கார்களும் வந்து வேறு பதிவில் வேறு நம்பரில் வேறு நம்பர் பிளேட்டில் வந்து ஓடிக்கும், பழைய நம்பரில் ஓடிக்கொண்டிருக்கும் போலக்கு.
அது பழைய நம்பரில் அப்படி ஓடிக்கொண்டிருக்கு. ஆ
அப்போ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ இதை நாங்கள் வாங்கிக்க விற்கல அதுகளுக்கெல்லாம் அது வரி செலுத்தப்படாத கார்கள் முறையாக சட்டவிரோதமான. அப்போ அதுக்கு ஒரு வெப்சைட்டை சர்வீசஸ் கஸ்டம்ஸ் ஜிஓவி டாட் எல்கேயில் வெஹிக்கிள்ஸுக்குள்ளே போய் பார்த்தா அதில் வந்து இந்த வாகனத்தின் அடிச்சட்டத்தை இலக்கத்தை அடித்தோன்னா அது வருமாமன்னு சொல்லி சொல்லியிருக்கணும்.
ஓ
அப்படி எங்களுடைய ஆக்கள் எல்லாம் நிறைய விளையாட்டுலாம் செய்து ஆறாயிரம் கார் ஆக்கியிருக்கிறோம். நான் கட்டுதானே
கெட்டுத்தனம் தானே அந்த நேரம் காரில் கொண்டு வரன்றது இவ்வளோ கஷ்டமான காலப்பகுதியில், அதுவும் கோத்தபாய காலப்பகுதி கொண்டு வந்திருக்கிறாங்களா என்ன?
எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். இல்லை, இது பேருந்து ரணில் ஆட்சியில் இருந்த காலத்துலேயும் கூட ரக்கப்பட்டிருக்கு ரக்கப்பட்டிருக்கு தெரிஞ்ச தெரியாமல வந்து ரக்கப்பட்டிருக்கு.
கூட இறக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அகரங்க ஓகே, உண்மைதான். அடுத்த ஒரு செய்தி எங்களுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான செய்தி தான். எலிக்காய்ச்சல் தடுப்பு செயல்பாடு வடமராட்சியில் பகுதியில் மும்முரம் என்று யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேசத்தில் தான் இதுவரை அதிகளவான எலிக்காய்ச்சல் நோயாளிகள் வந்து இனங்காணப்பட்டிருக்கிறாங்க.
கூடின
இன்னும் மருத்துவ சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. பல்வேறுபட்ட செயற்பாடுகள் அதுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரை ஏழு எட்டு பேர் இறந்திருக்கிறாங்க நினைக்கின்றேன். இது சம்பந்தமான ஒரு செய்தியை தான் தமிழ் பத்திரிகை ஒன்று பிரச்சுரிச்சிருக்கிறது,
இப்போ கட்டுப்பாடுகளை வந்துட்டுன்னு சொல்லி தேசிய சுகாதார அமைச்சு அறிவிச்சிருக்கு.
அறிவிச்சிருக்குது. கட்டுப்பாடுகள் எலிக்காய்ச்சல் வந்திருக்குன்னு சொல்லி போட்டு
அடுத்ததாக ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. Yala national park overcrowded again. நிறைய இந்த ஜீப்புகள் போகிற மாதிரியும் ஒரு லெப்பர்ட் உண்டு, சிறுத்தை புலி ஒன்று கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு படத்தோட வெளிவிட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், யாழை வந்து சிறுத்தைகளுக்கான ஒரு ஃபேமஸான இடம், விலங்குகள் சரணாலயம்.
ம்
அங்கே வந்து நிறைய இந்த இந்த ஸ்கூல் ஹாலிடேஸும் வந்தபடியாக வெளிநாட்டு பயணிகளும் வந்து நிறைய பேர் அங்கே வந்து பய பயணிக்கணும்.
பயணிக்கிறாங்க.
அப்போ அங்கே வந்து வாகனங்கள் காணான்னு சொல்லி மேலதிகமான வாகனங்களை வந்து அங்கே யாழை தேசிய பூங்கா நிறுவனம் வந்து விட்டுருக்குது.
ஜீப் ஓனர்ஸ் ம்
அப்போ அதுக்கு கன என்வாயன்மெண்டலிஸ்ட், அதாவது வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். என்னென்னு சொன்னால் நிறைய ஜீப்புகள் உள்ளுக்கு ஓடுறத வந்து விலங்குகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், பாதிக்கும், வேண்டிய அந்த நார்மல் ஹேபிட்டேட்டை வந்து இல்லாமல் பண்ணும்னு சொல்லி அப்போ
டிஸ்டர்ப் பண்ணும். ம் ம் இலங்கையிலே இப்போ சுற்றுலா வாராக்களின் எண்ணிக்கை க சடுதியாக கூடியிருக்கின்றது.
கூடியிருக்கு.
அதுவும் ஒரு காரணம்.
அப்போ அதில் வந்து இந்த ஜீப் ஓனர்ஸ் அசோசியேஷன் வந்து allege that decision was made under Minister Vijitha Herath's administration following request by jeep drivers. அப்போ ஜீப் டிரைவர்ஸ்ன்ற கேட்டுக்கொண்டதை கடையில் விஜித ஹேரத் தான் அதை செய்தவர் என்று சொல்லியும் அதை வந்து சொல்லியிருக்கிறேன், அரசியல் நடைமுறைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் இது பிழையான ஒரு நடைமுறை என்று சொல்கிறாங்க. ஏன்னா நீ வாராக்கள் ஒன்றும் செய்வோமே இல்லை, அது அதுக்காக தான் வாராங்க.
அதான் பிரச்சனை.
ம் அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது வந்து தமிழ் பத்திரிகை ஒன்றில், யாழில் ஏழு மரணங்களுக்கும் எலிக்காய்ச்சலே காரணம் சாதாரண சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அதாவது அந்த பருத்தித்துறையிலிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அந்த காய்ச்சலிலிருந்து இறந்தவர்கள் அனைவருக்கும் இதுவரை எலிக்காய்ச்சல் என்று தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்குது.
அந்த மாதிரிகளை அனுப்பி
மாதிரிகள் இரத்த மாதிரிகளை அனுப்பப்பட்டது. அதே நேரம் இன்னொரு செய்தியும் அதே இருக்கிறது வந்து அனுராதபுரம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் பத்து பேர் மரணம். ஆகவே யாழ்ப்பாணத்தில் கூடுதலான மரணங்கள் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. எலிக்காய்ச்சல் பரவலாக இருக்கின்ற ஒரு காலப்பகுதியை தான் நாங்கள் இலங்கை உள்ள
இல்லை, இலங்கை ஃபுல்லாக இலங்கை முழுக்கவுமே இந்த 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 மொன்ஸ் இந்த இந்த காலநிலை மாற்றத்தால் சீசனால் வந்து நிறைய இந்த வருஷம் வந்து நிறைய எலி காய்ச்சல் மரணங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ம் சீசன் ம் எலிக்காய்ச்சல் வந்திருக்குது. ம் ஆனால் இது போன்ற மரணங்கள் போன்ற சென்ற வருடங்களில் அவதானிக்கவில்லை.
அவர்கள் அந்த கேஸ் கூடன்னு சொல்லியிருக்கிறார்கள், நம்ம நம்மன்னு சொல்லி.
ம் ம்
அடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று தமிழ் பத்திரிகையில் வந்திருக்கு. நீர்த்தேக்கங்கள் நிரம்பியுள்ள போதும் தனியாரிடம் மின்சாரம் வாங்கப்படுவது ஏன் என்று சொல்லி இந்த கேள்வியை வந்து இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அப்போ இதுவும் திருப்பி இப்போ இந்த இந்த பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை வந்து பல வருடங்களாகவே சுட்டி காட்டப்பட்டு கொண்டு வந்தது.
எல்லாரும் கமிஷன் வரத்தானே வேணும். ம்
இது தேர்தல் காலங்கள்லையுமே வந்து இந்த பேசுபொருளாக இருந்தது.
ம்
அதாவது வந்து மிகவும் ஊழல் நிறைந்த ஒரு சபை தான் மின்சார சபைன்னு சொல்லி அவர்களே தங்களுடைய நீ தங்களுக்கு வர்ற வருமானத்தை தாங்களே தங்களுக்கெல்லாம் பங்கிடினோம், அதால் தான் எங்களுக்கு மின்சார கட்டணங்கள் அதிகரிக்குதுன்னு சொல்லியும், அப்போ நாங்கள் வந்த உடனே வந்து மின்சார கட்டணத்தை முப்பது வீதத்தால் குறைப்போம்னு சொல்லியும் எல்லாத்தையும் சீர் செய்வோம்னு சொன்னதோ.
ம் பிறகு மாற்றிட்டாங்க.
அப்போ இந்த கேள்வி ஒரு நியாயமான கேள்வி, சின்ன பிள்ளைக்கும் வழங்கக்கூடிய கேள்வி. நீர்த்தேக்கங்கள் நிரம்பியுள்ள போதும் ஏன் தனியாரிடம் மின்சாரத்தை
ஆனால் என்ன பிரச்சனை சின்ன பிள்ளைக்கு உள்ளங்க அது ஒரு விஷயம் இருக்குது.
இந்த நீர்ல இருந்து எடுத்தால் கமிஷன் வராது தானே, வாங்குறாங்கன்ட்டு இருக்கு.
அதான் பிரச்சனை. இப்போ
அதுதான் பெரிய பிரச்சனை. ம் சரி, இப்படித்தான் இருக்க போது போல தெரியுது நம்மட நாட்டு நிலைமைகள்.
தொடர்ந்து
மாறும் என்று எதிர்பார்த்தும் மாற்றங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகத்தான் இருக்கிறது.
மிக குறைவாக இப்போ இருக்குதுன்னு சொல்லி
அல்லது சட்ட சிக்கல்களா இல்லாட்டி வேறு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குதா என்று தெரியவில்லை. அப்படி இருக்குமானால் நாங்கள் பாவப்பட்ட சனங்கள் தான், மாற்றம் இல்லை.
மாற்றம் இல்லை.
தொடர்ந்தும் ஒரு ஆங்கில செய்தி, general election over nine hundred in the hot seat for failing to submit expenses report, names to be handed over the police. அதாவது அந்த வரவு செலவுகளை வந்து அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கியவர்கள் வழங்கியிருக்க வேண்டும். அதில் கிட்டத்தட்ட எண்ணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொரு பேர் இதுவரை கொடுத்துருக்குறாங்க. இன்னும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் இதுவரை செலவு சம்பந்தமான ரிப்போர்ட்டை கொடுக்கலன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இது ஒரு பாரதரம் பாரதூரமான குற்றம் என்று சொல்லப்படுது. என்ன வகையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்ததாக தமிழ் பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. யாழில் இராணுவத்தினரின் பிடியில் உள்ள நிலங்கள் படிப்படியாக விடுவிக்கப்படும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. அப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இராணுவத்தின் பிடியில் காணப்படும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு தசம் ரெண்டு ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பு எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
ம்
அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் மெல்ல மெல்லமாக அதை வந்து நாங்கள் விடுவிக்கிறதுக்கு என்று சொல்ல விடுவிக்க நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லியும், மற்றது மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் ஆயிரத்து முந்நூற்றி மூன்று தசம் நாலு ரெண்டு மில்லியன் ரூபாய் நிதி செலவிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியும் சொல்லிக்கிறார். ஏதோ இது நல்ல விதமாக நடந்ததுன்னு சொன்னால் எங்களுடைய விவசாய காணிகளும் விவசாய காணிகளும் குடியிருப்பு காணிகளும் வந்து விடுவிக்கப்படும்
வரவேற்கத்தக்க ஒரு விடயம். நிறைய விவசாய காணிகள், தனியார் காணிகள் இதில் இருக்குது.
இருக்கு.
அவர்களுக்கு ஒரு தொழில் செய்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கும்.
இதாக இருக்கலாம்.
அடுத்த ஒரு செய்தி வந்திருக்குது, அச்சுறுத்தி அடாவடித்தனம் செய்ய கடவுள் வந்தாலும் அனுமதி இல்லை, யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சாட்டை என்ற ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்குது.
இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்த சம்பவம் தானே
ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அண்மையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு ஒரு விடயம் சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கு சென்றிருந்தார். அந்த இடத்தில் ஏற்பட்ட அந்த முருகல் நிலைமையை கா காரணம் காட்டி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சத்தியம் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்.
அப்படி சொல்லிக்க அவர் செய்திருக்கிறார். அடுத்ததாக ஆங்கில பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. U S sanctions on Udayanga and Kapila, easier for government to take legal action against them. அப்போ உங்களுக்கு தெரியும், அண்மையில் வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து இரண்டு இலங்கை அதிகாரிகளை வந்து குற்றவாளிகளாக வந்து அறிவித்து அவர்கள் வந்து அமெரிக்காவுக்குள்ளே என்டர் பண்ண அவர்களுக்கு வரையலாதுன்னு சொல்லி அவர்களை அறிவிச்சிருக்குது.
ம்
அப்போ அதில் வந்து ஒரு ஆள் உதயங்கவும் மற்ற கபிலன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து மிக் இருபத்தி நாலு இந்த நாங்கள் என்ன சூப்பர்சோனிக் பிளேன் அந்த இதில் வந்து அதில் டீலில் வந்து நிறைய லஞ்சம் பெற்ற ஒரு ஆளுன்னு சொல்லியும் ரஷ்யாட்டேருந்து வாங்கிக்கல.
ம்
மற்றொரு கபிலன்றவர் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு வந்து விமானங்கள் வாங்குறதுல வந்து
கவனமாக இருந்தவர். இது வந்து அந்த
பெரிய மோசடி செய்ததுன்னு சொல்லி அதை வந்து ஆதாரமாக நிரூபிச்சிருக்கிறோம். அப்போ இதில் முதலே நினைக்கிறேன் க- பல கருத்துக்கள் இது சில வருடங்களுக்கு முதலே வந்தது. முந்தைய அரசாங்கம் வந்து தன்னுடைய இப்படி களவாக எடுத்த வ- நிதிகளை வந்து இந்த இவர்களுடைய பேர்களில் தான் வச்சிருந்த, சேமித்து வச்சிருந்ததுன்னு
சேமிச்சு வச்சது. உதயங்க என்றவர் வந்து ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கோத்தபய ராஜ அவர்களின் உறவினர்.
ஒரு
இவர் வந்து நீண்ட நாட்களாக ரஷ்யாவின் தூதுவராக க- கடமையாற்றியவர்.
தூதுவராக இருந்தது. அப்போ இது தொடர்பாக சண்டே டைம்ஸில் ஒரு விரிவான ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்குது.
ம்
அது என்ன மாதிரி எப்படி அந்த காசு எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி, எப்படி இங்கே ஒரு பொய்யான நிறுவனத்தை துவக்கி அதுக்கு ஒரு யூகே அட்ரஸை கொடுத்து அங்கே அந்த அட்ரஸில் வந்து டெலிஃபோன் நம்பர்ல அப்படி ஒன்று இல்லாமலேயே எத்தனையோ பில்லியன் எத்தனையோ பில்லியன் கணக்கான டாலர்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கு பீப்புள்ஸ் பேங்குக்குள்ளால.
ம் ம்
அப்போ அந்த காசு வந்து அங்கே போகிறதுக்கு இடையில இடையில அந்த காசை வேறு ஒரு நிறுவனத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். அது வந்து வெட்ட த தனித்தனிப்பட்டதுக்கு போயிருக்கு.
ஆ அக்கௌண்ட்டுக்கு.
அதை வந்து யூஎஸ் கவர்மெண்ட் எல்லாத்தையும் இப்போ பிடிச்சா அதை சொல்லியிருக்கேன்.
ஆ இந்த இல்லாத கம்பெனிகளை உருவாக்குறது இளைஞர் கட்டிக்காரையல் மருத்துவ மருந்துலேயும் இதே வேலை தான் நடந்தது.
அதுலேயும் இதே தான் நடந்தது.
President leaves today for India, wide ranging talks schedule. அதாவது அஹ், இலங்கை நாட்டின் ஜனாதிபதியின் முதலாவது என்ன வெளிநாட்டு விஜயமாக இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார்.
இப்போ இந்தியாவில் நிற்கிறாரு என்ன, இப்போ இந்தியாவில்
இப்போ இந்தியாவில் இருக்கிறார். அஹ், வ- அவருடன் மினிஸ்டர்ஸ், அடுத்தது இன்னும் செக்ரட்டரி மாரும் இதில் சென்று இருக்கிறாங்க.
பெரிய பட்டாளம் போயில்லை, சின்ன பட்டாளம் போயிருக்கு.
ஐம்பது அறுபது பேர் போகல, ஒரு நாலஞ்சு பேர் மாறி போயிருக்கிறாங்க.
போயில்லை, ஓ பேர் போயிருக்கு
சந்தோஷம். அனைவரும் செல்லுகின்ற விமானத்தில் ஏறி தான் போயிருக்கார்.
போயிருக்கு.
தனியார் தனி விமானத்திலையும் போகலையா. இந்த விடயங்கள் இருக்குது. டெல்லியில் இப்போ இருந்து கொண்டிருக்கிறார். டெல்லியில் பைலேட்டரல் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஃபாரின் மினிஸ்டர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர்களையும் அவர் அங்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர், இந்திய பாதுகாப்பு அமைச்சர்களை இதை சந்தித்திருக்கின்றார். இன்று பாரத நாட்டின் பிரதம மந்திரியை சந்திப்பதற்கு ஆவலாக காத்திருக்கின்றார். நல்ல விடயங்களுடன் சூட்கேஸ் நிறைய பணம் எடுத்து கொண்டு வந்தார் என்றால் பிரயோசனமாக இருக்கும்.
அவர் இந்த முறை அவருடைய பயணத்தை வந்து சொல்லினா ம- வியாபார நோக்கத்துக்காக, அதாவது கூட இன்வெஸ்ட்மெண்ட், இலங்கைக்கு இந்தியாவினுடைய முதலீடுகளை கொண்டு வரத்துக்காக தான் அவருடைய மெயின் நோக்கம்னு சொல்லி கதைக்கிறதுக்குன்னு போயிருக்கணும்.
ம் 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 ம்
அதுக்கு அந்த அந்த அது தொடர்பான அமைச்சரையும் வந்து Economic Development Prof Anil Jayantha Fernando will part of the delegation கூட்டிக்கணும் வைக்கணும்.
ம் அவரையும் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். அ,
ஆனால் அங்கே என்ன நடக்கும்னு சொன்னால், சின்ன நேரம் வாங்க தம்பி இருங்கோ தேத்தினி குடிங்கோன்னுட்டு முதலாவது அவன் கேட்பான், மாநசபை எலெக்ஷன் எப்போ வைக்கிறீங்களேன்னு சொல்லி பதிமூணாம் திருத்தத்தில் எந்த ஒரு மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அ,
இவங்க இவங்களும் அதை ஓம் ஓம் நாங்களும் வந்து வடிவா இல்லை அப்படி ஒன்றும் செய்ய மாட்டோம்னு சொல்லி போட்டு இங்கே வந்து கதை விடக்கூடிய
என்ன காலத்தை கடத்துறது எல்லாரும் தேவையும்.
இது வருஷம் வருஷம் இதான் நடக்குது. அவன் அங்கே போனால் இருத்தி போட்டு சொல்லுவாங்க, நீங்கள் கட்டாயம் தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட்டை வந்து விலத்தேலாதுன்னு சொல்லி இல்லைன்னு சொன்னால் தான் பிரச்சனை.
நாங்கள் செய்கிறோம் ஏலான்னு சொன்னதானே பிரச்சனை செய்து கொண்டு. அதே நேரம் இன்னொரு செய்தியும் அதில் இருக்கு. என்னன்னு சொன்னால், அந்த அரிசி தெரியும் தானே என்ன இறக்குமதியில் தனியார் இறக்குமதி செஞ்சது வந்து திரும்பி அனுப்பியிருக்கிறாங்க இந்தியாவுக்கு.
ஆ.
பார்ப்போம்.
அடுத்த ஒரு செய்தி ஒன்று ஆங்கில பத்திரிகையில் வந்திருக்கு. All N G Os and I N G Os to come under national secretariat. என்ஜிஓஸ்னு தெரியும், national non government organisation and international non governmental organisation வந்து நேஷனல் செக்ரட்டேரியட்டுக்களால் வந்து என்ற போது, அப்போ இதில் documents must be cleared by defence, foreign and other relevant ministries.
ம்
இது முதலும் இருந்த ஒரு நடைமுறை. நான் நினைக்கிறேன் கோத்தபாய அவர்கள் வந்து கேட்க இதில் ஸ்ட்ரிக்ட் ஆக்கி கண்ண என்ஜிஓஸ் வந்து திருப்பி அனுப்பிடும்.
ம்
ஏன்னு சொன்னால் என்ஜிஓஸ் வந்து இங்கே வந்து நாட்டு நலனுக்கு எதிராக வேலை செய்தேன்னு சொல்லி தமிழர்களுக்கு சார்பான சில என்ஜிஓஸ் வந்து மூடப்பட்டு அனுப்பப்பட்டது. அப்போ இப்போ அதை திருப்பியும் அதை வந்து இறுக்கமாக கடைபிடிக்கிறதுக்கு companies and registration under the Companies Act to register with the National Secretary for Non Government Organisation அதை பதியணும்னு சொல்லியும், Foreign non government organisation I N G Os வந்து should register only with the National Secretariat for non government organisation சொல்லியும் அது தொடர்பாக வந்திருக்கு. அதில் சட்டம் வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து ஏழாம் இலக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் வந்து அது வந்து சொல்லியிருக்குது. நம்ம ஒரு விதத்தில் நல்லமன்னு சொன்னாலும் சில நேரத்தில் வந்து இந்த மெயினாக வந்து அவர்கள் சொல்கிற குற்றச்சாட்டு வந்து நிதி கையாளுகை வந்து நிறைய பிழையாக நடக்குது, மிஸ்யூஸ் பண்ணப்படுது என்ஜிஓஸ்ன்னு சொல்லிட்டு
மிஸ்யூஸ் பண்ணப்படுது. அபிவிருத்திக்கு வாரதை தனியார் ஆக்கள் கொள்ளையடித்து கொண்டு எடுக்கின்ற பிரச்சனையாக தான்.
எடுக்கணும்னு சொல்லி. அப்போ அது வந்து அதை அதுக்கு அதை ஒழுங்குபடுத்துறதுக்காக இருக்கலாம்.
இல்லை, அதை சீராக ஒழுங்குபடுத்தினா சரி. இல்லாட்டி இப்போ இப்படி திருப்பி டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு திருப்பி அதுக்கு நிறைய கெடுபிடிகள் வந்ததுன்னு சொன்னால் பணம் வாரது கட்டாயம் குறைஞ்சி போயிடும்.
ஆ இப்போ பழைய காலத்தில் வந்து எங்களுக்கு ஞாபகம் இருக்குது, இப்போ வடக்கு அல்லது கிழக்கில் மட்டும் செய்கிற என்ஜிஓஸ் அண்டு இப்போ இரண்டாவது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு செய்யன்னு சொல்லி சில என்ஜிஓஸ் வரைக்கும் டிஃபென்ஸால் வந்து கேட்கப்பட்டது, ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் மட்டும் செய்யணும், இலங்கையினை மற்ற இடத்துல செய்யலாம்னு.
ம் நாட்டில் எல்லா இடத்தையும் செய்யுங்க.
அப்போ அவர்கள் கண் துடைப்புக்காக மற்ற இடத்துலையும் செய்து கொண்டு வடக்கு கிழக்குலையும் செய்த கதைகள் எல்லாம் இருக்குது.
ம் ம்
அப்போ உண்மையிலேயே இதை சீர்படுத்துகிற நோக்கம்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஆனால் இதை வந்து மட்டுப்படுத்தி வடகிழக்குண்ட அபிவிருத்திக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி வந்து இருந்ததுன்னு சொன்னால் அது ஒரு பிழையான விடயமாக இருக்கும்.
ம் இல்லை, ஒரு பிள்ளையான விடயமாக தான் பார்க்கணும். அடுத்த செய்தி ஒன்று தமிழ் பத்திரிகையில் வந்திருக்குது. இந்த ஆட்சியில் தான் வடமாகாணம் பெரும் அபிவிருத்திக்கான வாய்ப்புண்டு என்று திட்டங்களை தயாரிக்க கூறுகிறார் ஆளுநர் என்ற ஒரு செய்தி வந்திருக்குது.
நல்ல விஷயம்.
உண்மையில் நல்ல விஷயம். திட்டங்கள் வரைவுகள் தயாரிக்கப்பட வேண்டும். இந்த ஆட்சியில் நிறைய உதவிகளை செய்வதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் சொல்லியிருந்தார்கள். அதே நேரம் நீண்ட, அதாவது வரலாற்றின் முதல் தடவையாக யாழ் மாவட்டத்தை ஜனாதிபதியின் தரப்பு வென்றிருப்பது ஒரு ஒரு மிக ஒரு பெக் கடப்பாடு ஒன்று இருக்குது வேலை செய்கிறதுக்கு.
அதுவும் ஒரு அவைக்கு ஒரு கடப்பாடு ஒன்று இருக்கு, அவர்களை செய்ய முடியும்.
அதை நாங்கள் இதில் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்குது.
எங்களை நிதி அப்போ நிதி நிதி
நிதி வெளிநாட்டிலிருந்து வரும். நிதி எடுக்கத்தான் இந்தியாவுக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறோம். அங்கேருந்து வர நிதி எடுத்தாச்சும் அபிவிருத்தியை செய்யட்டும். அதே நேரம் இந்த அரசாங்க ஊழியர்களும் சிறந்த முறையில் வேலை செய்வதன் மூலம் இந்த நிதிகளை சரியாக பகிர்ந்தளித்து அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
வேலை செய்யணும். அடுத்த ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம் என்று சொல்லி வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
ம்
இந்த போராட்டத்தில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வேலையற்ற பட்டதாரிகள் பலர் கலந்து கொண்டனர் சொல்லி புகைப்படத்தோட செய்தி வெளியிடப்பட்டிருக்கு.
ம்
உண்மையிலேயே வந்து இந்த வேலையற்ற பட்டதாரிகள் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மூணுல நாலு பட்சுக்கு மேலே பட்டதாரிகள் வந்து இன்னும் வேலை கிடைக்காம இருக்கணும்.
ம்
அப்போ ஐஎம்எஃப் கொள்கையின்படி இலங்கையிலே இனி புதிதாக ஒரு வேலை கொடுக்கலன்னா அப்போ உண்மையிலேயே பாவம் இந்த இந்த இளைஞர்களோட வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அவர் அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்த இதுக்கு போகிறோம்.
கொடுக்க இயலாது. அரசாங்க தொழில் இல்லைன்னா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
அரசாங்க தொழில் இது. அப்போ இவர்கள் தனியாரில் அவ்வளோ அவ்வளோ பேரும் அவ்வளோ பேரும் தனியாரில் ஈடுபடுற அளவுக்கு எங்களுக்கு தனியார் தொழில்கள் வந்து இங்கே இல்லை தானே
இல்லை இல்லை அதில் இப்போ நாங்கள் உண்மையிலேயே பட்டம் முடிஞ்சோடனே அரசாங்க தொழிலுன்ற ஒரு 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 நடைமுறை வந்துட்டுது.
வந்துட்டுதோ.
இதை மாற்றி அமைக்கணும். இல்லைன்னு சொன்னால் இன்னும் இன்னும் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் அதிகரிக்கின்ற பொழுது இன்னும் பிரச்சனையில் தான் போய் கட்டாயம் இருக்க போகிற நிலைமை வரும்.
இப்போ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்து இந்த ஐடி போன்ற துறைகளை வந்து வடக்கில் கிழக்கில் வந்து
துறைகளை முன்னேற்றுவது, ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் டிஜிட்டல் மினிஸ்ட்ரிகளை இரண்டு லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். இது மாதிரியான விடயங்கள் கட்டாயம் கொண்டு வரப்பட வேண்டும். அல்லது இவர்களுக்கு தொ தொழில் சம்பந்தமான கற்கை நெறிகளை அல்லது பயிற்சிகளை வழங்கப்பட்டு வேறு பிரி வேறு பிரிவுகளுக்கு அனுப்ப வேண்டும்.
கொடுச்சோம்.
இல்லைன்னா வெளிநாட்டிலாவது தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்குரிய முயற்சிகள் அரசாங்கம் செய்யாத பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய தலையீடியாக அரசாங்கத்துக்கு அமையும்.
அவர்கள் வந்து விரக்திக்கு உள்ளாகிற சந்தர்ப்பம் நிறைய பிரச்சனை.
அத்தனை குடும்பங்களுக்கும் பிரச்சனை தான். அடுத்ததாக என்ன செய்வது என்று தெரி தெரியாமல் இருப்பவர்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனைகளை கட்டாயம் நிச்சயம் உண்டு பண்ணும். மஹிந்தவின் ஆட்சியில் கடத்தப்பட்ட எக்னொலிகுடவுக்கு என்ன நடந்தது? நீதியான விசாரணைகளை நடத்துமாறு அனுர அரசிடம் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வலியுறுத்தல். இந்த செய்திவாதிகள் சிரிப்பு தான் வருது. இதை இதை பிடிப்போம்னு சொல்லி போட்டு முதல்ல அவர் விஞ்ஞாபனத்திலே தெரிவித்திருக்கிறார்.
இதை வந்து அவராங்க
திருப்பி அவருக்கு திருப்பி என்ன செய்யணும், இன்னொரு டீம் ஒன்று நீங்கள் அவரை கைது செய்யுங்கன்னு சொல்லி போட்டு விசாரணையை மேற்கொள்ளுங்கன்னு சொல்கிறனால இது ஒரு வழமையான அரசாங்கங்கள் செய்கிற தில்லு முள்ளு போல தெரியுது.
உண்மையாக வந்து இந்த எக்னலிகொட மட்டும் இல்லை, அந்த லலித் குஹன் மற்றது பதினோரு மாணவர்கள் கடத்தல் எல்லாம் அந்த பேர் சொல்லி தேர்தல் விஞ் தேர்தல் கூட்டங்கள் தேர்தல் கோ தேர்தல் கூட்டங்களில் வந்து முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் தெரிவிக்கப்பட்ட விடயம்.
ம் ம் குகன், லலித் குகன். ம் ம் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டது, தெரிவித்தது.
ஆனால் அதை அதற்கான எந்த ஒரு ஆரம்ப கட்ட இதுகள் கூட நடந்த மாதிரி தெரியல, மறைமுகமாக நடக்கும்
மறைமுகமாக ஒன்றும் இல்லை, மறைமுகமாக செய்கிறாங்களோ தெரியல. ஆனால் இது பப்ளிக்காக இப்படியான விஷயங்கள் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக நாங்கள் பத்திரிகை வாயிலாகவோ இணையதளங்களோட அறிய இல்லை.
அறியல. மக்களும் இதையொட்டி வெறுப்படைகிற சந்தர்ப்பமும் இருக்குது.
வெறுப்படைந்த சந்தர்ப்பம் இருக்குது.
இறுதியாக ஒரு செய்தி ஒன்று ஆங்கில பத்திரிகையில் வந்திருக்கு. Australia donates Beechcraft King Air three fifty two Sri Lanka ஏர்ஃபோர்ஸ்ன்னு சொல்லி, அது அந்த கடல்லையும் வானத்திலையும் பறக்கக்கூடிய பீச் கிராஃப்ட்னு சொல்கிற கண்காணிப்பு நட கண்காணிப்பு நடவடிக்கைகளை பாய்க்கிற விமானம்.
இறங்குறது அப்படியா? ஆ, பார்க்குறதுக்கு. ம்
அது வந்து ஆஸ்திரேலிய அரசாங்கம் வந்து இலங்கையின் விமானப்படைக்கு வந்து அதை அன்பளிப்பு செய்திருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி படத்தோட வந்திருக்கு.
ம்
அப்போ இவ்வளோ தான் நாங்கள் இந்த அண்மையில் வந்து வெளிவந்த செய்திகளுடைய பத்திரிகை கண்ணோட்டம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.